ஆமா, வாத்து மேது ரெண்டு புடி குழம்பு வைக்கலாம். வா, ரெண்டு புடி இறங்கு ஓடியா.
அதெல்லாம் போய் பிடிக்க முடியாது.
புடிச்சு நண்பர்களே, இங்கே பாருங்க, வாத்து வந்து மேயுது. அதனால வந்து நானும் எங்கள் மாமாவும் வாத்து பிடிக்க வந்தோம். இப்படி போனோம், போகிற வழியில் வந்து வாத்து மேய்ஞ்சிச்சு.
வாத்து பிடிக்க வந்தோம்.
இவர் தான் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமனார் வாத்து மேய்க்கிறார்.
இங்க பாருங்க, வாத்துக்காரங்க எங்க அப்பனை பார்த்துக்குங்க, அப்பாவை பார்த்துக்குங்க, தெரியுதா? வாத்து பிடிக்க இப்போ போகிறோம் ரெண்டு.
அங்கே பிடிச்சிக்கலாம் ஃபுல்லாக.
பாருங்க, வாத்து இருக்கு பாருங்க.
வாத்தை கட் பண்ணி போடு, அங்கே போய் பிடிக்கிறத பார்த்துக்கலாம்.
இப்போ வந்து நாங்கள் வந்து வீட்டில் இந்த வாத்து தான் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்குது. நாங்கள் போய் வீட்டில் போய் பிடிச்சிட்டோம்.
இதோட அருமையான ஆற்று இருக்கு, இதோட சூப்பரான ஆற்று.
அதனால் வந்து வாத்து நாங்கள் இன்றைக்கி வாத்து கறி
நீ எல்லாம் விதை போட்டியல்ல, வா, நான் இப்பெல்லாம் போய் தண்ணியில்
இல்லை
குழம்பு வைக்கலான் இருக்கோம்ப்பா.
வைக்கணும்.
போடல போ, போடல
ஆ ஆ
ரொம்ப அப்படியே வெறி பிடிச்சாங்க
போடல போடல, வெள்ளிக்கிழமை போடலாம் சொல்லி.
போடலையா? ம் ஆ இல்லை, நீ தான் நானும் ஒரு ரெண்டு இதுக்கு வைக்கிறேன்.
மக்களே. நான் வந்து வாத்து கறி குழம்பு வைக்க போகிறேன். வாத்து பாருங்கள், எவ்வளோ வாத்து மேயுது பாருங்கள். எல்லாமே நம்மளோட வாத்து தான். எங்கள் மாமனார் தான் வந்து வாத்து மேய்க்கிறாரு பாருங்க.
அது வாத்துக்காகவும் நீ நிற்கவும் கேட்டுச்சு, இல்லைன்னா நான் பதினா அங்கேயே சொல்ல மாட்டேனா?
நாங்கள் ஒரு ஜோலியாக வந்தோம்.
பார்ட்டி வந்தாங்கன்னா முடிச்சு போடுறேன்.
நாங்கள் வர வழியில் எங்கே வாத்து மேய்ஞ்சாலும் நாங்கள் வந்து வாத்து பிடிச்சிருவோம்ப்பா. அதனால் வந்து உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், எங்கள் வாத்தை நான் வந்து பிடிச்சி உங்களுக்கு தரேன்.
முதலாக்கி கொண்டு வந்துருவோம்னு வச்சுக்க, அது
ஓகே.